புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
சரி, உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். திரு கருணாநிதியுடைய பேரன், திரு ஸ்டாலினுடைய மகன், இந்த அடையாளத்தை வச்சு இந்த நாட்டை ஆள பார்க்கறாங்க, விட முடியுமா? ஏன் இந்த குடும்ப சொத்தா? தமிழ்நாடு இவருடைய குடும்ப சொத்தா? ஆண்டாண்டு காலமா இவர்கள் தான் பதவியில் இருக்கணுமா? திமுகவில் இருந்தாலும் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் பதவிக்கு வர முடியும். இன்றைக்கு ஆட்சியில் இருந்தாலும் குடும்பத்தில் இருந்தா பதவிக்கு வருவதற்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட நிலைமையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மாற்றுவீர்களா? சிந்திச்சு பாருங்க. ஏன் நாங்கெல்லாம் வந்தா இவங்களுக்கு பிடிக்காதா? ஏன் டாக்டர் விஜயபாஸ்கர் வரலாம், இங்க இருக்கிற இங்க இருக்கிற அம்மா கூட வரலாம். ஏன் முதலமைச்சர் வந்தா தப்பா? இது ஜனாதிபதி ஜனநாயக நாடுங்க, யாரு வேணாலும் வரலாம். என்ன திரு கருணாநிதி குடும்பத்துக்கு பட்டா போட்டிருக்கு தமிழ்நாடு. தொடர்ந்து இவர்கள் வெற்றி பெற்று வந்தா கந்தர்வ கோட்டையும் பட்டா போட்டுருவாங்க. ஜாக்கிரதையா இருங்க, இங்கேயும் விட்டு வைக்க மாட்டாங்க. ஏன்னா திமுக காரனுக்கு நகர பகுதியில் எங்காச்சும் விலை மதிக்க போதால் விலை மதிக்க முடியாத இடம் இருந்தா அங்க பட்டா போட்டுருவாங்க. ஆகவே வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். குடும்ப ஆட்சிக்கு முற்று வைக்கின்ற முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். ஆக வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலே மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு, விலைவாசி குயர விலைவாசி குறைய ஒரு அற்புதமான ஆட்சி தமிழகத்திலே மலர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு ஆதரவு தாரீர் தாரீர் என்ற நேரத்தில் தெரிவித்து, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிறுத்தப்பட்டால் இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. நன்றி, வணக்கம்.
தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.